அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பொதுவாக ஒரு இக்கட்டான அந்த சூழ்நிலையில், விபத்திலேயோ அல்லது மருத்துவமனையிலோ உயிருக்கு போராடி இருந்தும் அந்த உயிர் பெற்று வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் அப்படிப்பட்ட அந்த நபர்களை பார்த்தெல்லாம் நம்ம சொல்லுவோம், அவங்க செஞ்ச தான தர்மம் அவங்கள கைவிடலை என்றெல்லாம் நம்ம சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு தான தர்மத்தினுடைய சிறப்பை நம்ம அனைவருக்குமே விளங்கி வச்சிருக்கிறோம். அதுவும் ஹதீஸும் கூட, தீய மரணங்களை விட்டும் தீய செயல்களை விட்டும் தான தர்மம் தடுக்கும் என்பது ஹதீஸும் கூட. நபித்தோழர் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு ஜாமியு திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஒரு பிரயாணத்தில் நாங்கள் இருந்தோம். பலவிதமான விஷயங்களை பேசி கொண்டு வந்திருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக சொன்னாங்க, அலா அதுல்லுக்கும் அலா அபுவாபில் ஹைரு, நலவான விஷயங்களை பற்றி உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்டுவிட்டு சொன்னாங்க, அசௌம ஜுன்னத்து, நோன்புங்கிறது கேடயம். இந்த உலகத்தில் நோயை விட்டு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு கேடயம், மறுமையில் நரகத்தினுடைய வேதனை விட்டு அவனுக்கு சொர்க்கத்தை தரக்கூடிய ஒரு கேடயம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து அஸ்ஸதகத்து, தான தர்மம் என்பது நம்ம செய்யக்கூடிய அந்த தான தர்மம் தூத்துஃபி உலகத்தியா, ஒரு மனுஷனுடைய பாவத்தை அதை அழித்து விடும். எப்படி தெரியுமா? ஒரு தண்ணீர் நெருப்பை எவ்வாறு அணைத்து விடுமோ அதுபோல் ஒரு மனிதனுடைய பாவத்தை அழித்துவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.